Hi, welcome to Voice of Ranjana. வீட்டு தேவைக்கு கடையில் வாங்கும் வாழைப்பழம் மீதமானால் நாங்கள் மீள் தயாரிப்பு ஒன்றை செய்யலாம். நான் இன்றைக்கு வாழைப்பழத்தில் அல்வா செய்தேன். வாழைப்பழத்தை சிறிய துண்டுகளாக வெட்டி கிரைண்டரில் போட்டு களிப்பதம் வரையும் அரைக்க வேணும். அரைத்த இந்த களியை நீங்கள் ஒரு பேனில் போட்டு காய்ச்சலாம். இந்த அல்வாக்கு 250 கிராம் சர்க்கரையும் 100 கிராம் சீனியும் போதுமானது. சர்க்கரையை பானி காய்ச்சி வடிகட்டி எடுக்கவும். சீனியையும் பதமாக காய்ச்சி எடுக்கவும். வாழைப்பழ களி நன்றாக பொங்கி வரும்போது சர்க்கரை சீனி கலவைகளை அதற்குள் விடலாம். நல்ல இறுக்கமான பதம் வரையும் காய்ச்சவும். அவ்வாறு உங்களுக்கு இறுக்கம் வராவிட்டால் நீங்கள் 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைத்து விட்டால் நல்ல இறுக்கமான பதத்துக்கு வரும். உங்களிடம் கஜு அல்லது ப்ளம்ஸ் கச்சான் இருந்தால் நீங்களும் இதை போடலாம். நான் என்னிடம் கச்சான் அலுவா இருந்தபடியாக அதை நான் பொடி பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ நீங்களும் மீதமான வாழைப்பழங்களை எறியாமல் இப்படி செய்து பாருங்கள். சுவையாக நீங்கள் தயாரிக்கலாம்.